எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ நம்ம பூண்டு குழம்பு வைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு அகலமான கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கிரேவிக்கு நல்லெண்ணெய் விட்டால் தாங்க நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு நாலு வரமிளகாய் போட்டு இது நல்லா வறுப்பட்டுக்கிட்டோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பதினஞ்சு பல்லு அளவுக்கு பூண்டு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டு இதையும் நல்லா வதக்குங்க. இந்த கிரேவிக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. மீடியம் சைஸில் நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா பழமாக இருக்கட்டுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் சீக்கிரமாக வதங்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றாத ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயை வச்சுருக்கேங்க. இப்போ நூறு எம்எல் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க.
ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு இன்ஸ்பெக்டர்
ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம்,
அன்னைக்கு ஸ்ரீனிவாசனுக்கு நடந்த அதே.
ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு வரமிளகாய். இப்போ கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு கால் கிலோ வெங்காயம், நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை இப்போ இதை போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்குவோம். இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிச்சுங்க. இப்போ மசாலா ஐட்டம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கேஸ் வந்து சிம்மில் தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, கரிஞ்சிரும். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை இதில் ஊற்றிடலாம். இப்போ மிக்சி அலசின தண்ணி ஊற்றிப்போம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு காரம் பார்த்துக்கோங்க. ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்கிட்டோங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த பூண்டு குழம்பு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.